இரவு நேர மீன்பிடிப்பு வெறும் பொழுதுபோக்கு அல்ல, இது ஒரு மனநல மருந்து என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. அமைதியான இரவில் மீன் பிடிப்பது மன அழுத்தத்தை அறுபது சதவீதம் வரை குறைக்கிறது.
அது மிகவும் சுவாரஸ்யமான தகவல். இரவு நேர மீன்பிடிப்பு எப்படி மனநலத்தை மேம்படுத்துகிறது?
உம் முதலில் இரவின் அமைதி ஒரு தியான நிலையை உருவாக்குகிறது. நட்சத்திரங்கள் நிறைந்த வானம், குளிர்ந்த காற்று, நீரின் சப்தம் இவையெல்லாம் மனதை அமைதிப்படுத்துகின்றன.
ஆனால் இரவில் மீன் பிடிப்பது சவாலான விஷயம்தானே?
நிச்சயமாக. அதற்குத்தான் சரியான உபகரணங்கள் தேவை. எல்இடி விளக்குகள், ஹெட்லாம்ப், வலிமையான தூண்டில் கம்பி இவை அனைத்தும் அவசியம். ஆய்வுகளின்படி எண்பது சதவீதம் மீன்பிடி வீரர்கள் இரவில் தவறான உபகரணங்களை பயன்படுத்துவதால் தோல்வியடைகிறார்கள்.
மீன்களின் நடத்தை இரவில் எப்படி மாறுபடுகிறது என்று விளக்குங்களேன்.
இரவில் மீன்களின் உணவு தேடும் பழக்கம் முற்றிலும் மாறுபடுகிறது.
நீங்கள் நினைத்திருப்பீங்கள், இரவு நேரம் என்றால் அமைதி மட்டும்தான். ஆனால் நீருக்கடியில ஒரு முழு உலகமே உயிர் துடிப்புடன் இருக்கிறது. அதுவும் இரவு நேரத்தில தான் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கிறது.
உண்மையில் சுவாரஸ்யமான புள்ளி. இரவு நேர மீன்பிடிப்பு பற்றி நாம் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம்?
இன்றை நாம் மூன்று நிமிஷ வீடியோ ஒன்றை எப்படி சிறப்பாக உருவாக்குவது என்பதை பற்றி பேசப் போகிறோம். ஆராய்ச்சிகள் காட்டுகிறது, இரவு நேரத்தில் மீன்கள் நாற்பது சதவீதம் அதிக சுறுசுறுப்புடன் இருக்கின்றன.
அப்படியா? அதனால்தான் பல மீனவர்கள் இரவு நேரத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள் போல.
ஆமாம், மேலும் இரவு நேர மீன்பிடிப்பில் பெரிய மீன்கள் பிடிபடும் வாய்ப்பு அறுபது சதவீதம் அதிகம். முதலில் வீடியோவின் தலைப்பை பற்றி பேசலாம். இரவின் இரகசியம், தூண்டிலில் சிக்கும் அதிசயங்கள் என்ற தலைப்பு எப்படி இருக்கிறது?
மிக அருமையான தலைப்பு.
கடலின் ஆழத்தில் ஒரு அற்புதமான உலகம் இருக்கிறது. இன்று நாம் இரவு நேர மீன்பிடிப்பின் மறைந்திருக்கும் கலையை பற்றி பேசப்போகிறோம். இது வெறும் தொழில் மட்டுமல்ல, ஒரு வாழ்க்கை முறை.
உம் அது உண்மைதான். நான் சமீபத்தில் ஒரு மீனவரோடு இரவு முழுவதும் கழித்தேன். அந்த அனுபவம் என்னை மிகவும் வியப்பில் ஆழ்த்தியது.
அப்படியா? நிலவொளியில் மீன்பிடிப்பது எப்படி இருந்தது? நீங்கள் பார்த்த அந்த அற்புதமான காட்சிகளை பற்றி சொல்லுங்கள்.
நிலவின் ஒளி கடல் மேற்பரப்பில் படும்போது வாவ், அது ஒரு மாய உலகம் போல இருந்தது. மேலே வானத்தில் நட்சத்திரங்கள் ஒளிவிட்டன, கீழே கடல் வெள்ளி போல மின்னியது.
ஆனால் இரவு நேர மீன்பிடிப்பு எளிதான காரியம் அல்ல. மீனவர்கள் எப்படி இந்த சவால்களை சமாளிக்கிறார்கள்? அவர்களின் பாரம்பரிய அறிவு எப்படி உதவுகிறது?
அதுதான் மிகவும் சுவாரஸ்யமான விஷயம். அவர்கள் கடலின் ஒவ்வொரு சத்தத்தையும் கவனமாக கேட்கிறார்கள். நீரோட்டம், காற்றின் திசை, நிலவின் நிலைகள் இவையெல்லாம் அவர்களுக்கு தகவல்களை தருகிறது.